டிட்வா புயல் வலுவிழந்த நிலையிலும் சென்னையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மெரினா, பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட கடற்கரைகளுக்கு செல்ல பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். தற்போது கடல் சீற்றத்துடன் காணப்படுவதற்கான காரணம் தொடர்பா வானிலை மையம் தகவல் வழங்கியிருக்கிறாங்களா? பொதுமக்கள் அங்க கூடுவதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, விவரம்?
ஆஹ் வணக்கம் ராகப்பிரியா. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த டிட்வா புயல் கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா சென்னையிலிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவுல வந்து நிலை கொண்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துட்டு வருது. மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகம்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஆற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனால நீங்க பாக்கலாம், சென்னை மெரினா கடற்கரையினுடைய முகத்துவாரத்துல நான் நிக்கிறேன். முகத்துவாரத்துல இருந்து பார்க்கும்போதே தெரியுது எவ்வளவு ஆக்ரோஷமான அலைகள் வந்து கடல்ல அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. மழையை பொறுத்த வரைக்கும் பாக்குறப்ப அதி கனமழைக்கோ மிக கனமழைக்கோ வாய்ப்பு இல்லை. ஆனா கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த டிட்வா புயல் உருவான விதமே வந்து காற்றினுடைய வேக மாறுபாடு அப்படின்றதான் பார்க்க முடியும். அப்ப காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கிற காரணத்தினால ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருந்தாலும் மழையினுடைய அளவு அதிகமா இல்லாட்டியும் காற்றினுடைய வேகம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி பாக்குறப்ப ஆஹ் சென்னை மெரினா கடற்கரையும் சரி, பட்டினப்பாக்கம் கடற்கரையும் சரி, இந்த இடத்துல மணிக்கு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வந்து காற்று வீசிட்டு இருக்கு. அதே சமயம் நல்ல மழையும் பெய்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலை முதலே சாரல் மழை பெய்துட்டு இருந்த வழியில பெய்துட்டு இருந்த நிலையில அப்படியே போக போக ஒரு கடந்த ஒரு ஒரு மணி நேரமா சென்னையினுடைய பல்வேறு பகுதிகள், முக்கிய பகுதிகளா இருக்கக்கூடிய டி நகர், எழும்பூர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலா நம்மளால ஆஹ் கனமழையை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது கடலும் சீற்றத்தோட காணப்படுவதனால மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே இந்த இரண்டு மூன்று நாட்களை கடல் பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும் கடல் அலைகள் எவ்வளவு ஆக்ரோஷமாக எவ்வளவு உயரமான அலைகளோட எழும்புது அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது பொதுமக்கள் இங்க வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா மெரினா கடற்கரை அமைந்திருக்கக்கூடிய அந்த காமராஜர் சாலை முழுவதுமே வந்து பொதுமக்கள் வந்து பீச்சுக்குள்ள வர்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு தடைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு, அந்த தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கு. அதனால பொதுமக்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மெரினா கடற்கரை பக்கமும் பட்டினப்பாக்கம் கடற்கரை முழுவதுமாக இன்னைக்கு வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே போல வந்து சுற்றுலா பயணிகள் வர மாதிரி இங்க புகைப்படம் எடுக்கிறதுக்கு சென்னைவாசிகள் முற்படுவாங்க, அதையுமே தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் பேசிட்டு இருக்கும்போதே காற்றினுடைய வேகம் எவ்வளவு அதிகமா இருக்குன்றது உங்களால பார்க்க முடியுது. அதனால மழை அப்படிங்கிறது தொடர்ந்து பரவலா காணப்படும். ஆனா காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கும், கடலும் அதே போல கொந்தளிப்போட காணப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இது டேஞ்சரும் கூடன்னு தான் சொல்லணும் பொதுமக்கள் இங்க வர்றதுக்கு.
கள விவரங்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.